அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரன் நீலமேக சுவாமி அனுக்குதரன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த காணொளிக்கு வந்த அனைவருக்கும் என்று எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம், நம்பிக்கையோட இந்த செயல்பாட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். ஒத்துழைப்பு நீங்கள் கொடுத்தா நீங்கள் தான் நல்லா இருக்கலாம். இந்த காணொளி காண்கின்ற அனைவருக்கும் உங்களோட ஒத்துழைப்பு உங்களை நீங்கள் துன்பத்திலிருந்து இன்பமாக மாற்றிக்கொள்ள எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்றும் வீண் போகாது. எல்லா செயலுக்கும் பிரதிபலன் உண்டு. பிரதிபலன் இல்லாமல் எதுவுமே கிடையாது. என்ன கொஞ்சம் முன்ன பின்ன, வேற ஒன்றுமே வித்தியாசம் கிடையாது. எல்லா செயலுக்கும் அவனால் வாய்க்கா வாய்க்கா வாய் ஹா நிச்சயம் நல்லதே நடக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து 2 நிலைகள் போட்டு நேரலைகள் போட்டு பல அன்பர்கள் கலந்து கொண்டாங்க. மத்தியானம் அன்பர்களுக்கு சில விஷயங்களால் பதில் சொல்லக்கூடிய, ஏன்னா நிறைய பேர் வந்ததுனால அந்த அரை மணி நேரம் தான் தினசரி காணொளி போடுவேன். அந்த காணொலியில் எல்லாம் வல்ல இறைவனோட இருக்குது. கருவாய் நடராஜன் வணக்கமா. ஏப்பா ஏப்பா, ஆவணி கிடைத்தால் நன்றாக இருக்கும் ஐயா. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? என் பணம் நகை நடராஜன், நான் கூட நேற்று கூட வாட்ஸ்அப்பில் பார்த்தோமா உங்களோட செய்தி வருமானு. அந்த கண்டிப்பாக இறைவன் அருள். ஓ ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌம கண்கணபதையே வர வரத சர்வஜனவேசமானே சுவாகா. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி நிச்சயம் அம்மா அவர்களுக்கு தாங்கள் வெளியில் கொடுத்த பணம் கண்டிப்பாக நிச்சயம் வந்து சேரும். அவனவனாலே அவன் தாழ் வணங்கி நிச்சயம் வர ஆவணி மாதம், ஆடி மாதம் ஓரளவு சிறப்பாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஆவணி மாதம் இன்னும் சிறப்பாக இருந்து தங்களுடைய பொருளாதாரம் நிச்சயம் திரும்பி வந்து கிடைக்கும். அவனர்களாலே அவன் தாழ் வணங்கி தங்களுடைய வேண்டுதல்கள் என்றைக்குமே வீண் போகாது. அன்று சொல்கிறதான் என்ன சொல்கிறேன், நம்முடைய ஒரு செயல் நடத்தி கொண்டு இருக்கும்போது ஏதோ ஒரு செயலில் அது நல்லதே நடத்தி கொண்டிருக்கும். வரும், கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நடக்கும், வரும். கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன் இறைவனுக்கு. அதனால் எல்லாம் நல்லதே நடக்கும். சீதா நாராயணன் ஐயர் ஐயா, ஐயா வணக்கம், நமஸ்காரம் சுவாமி, நமஸ்காரம் நமஸ்காரம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சீதா நாராயணன் ஐயா அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த காணொளிக்கு வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. இறைவனோட அனுக்கிரகம், இறைவனோட செயல்பாடு இல்லாவிட்டால் எந்த ஒரு செயலும் நமக்கு இருக்காது. அவன் அனுக்கிரகத்தால் தான் ஒவ்வொரு நொடியும் நடந்து கொண்டிருக்கிறோம். நிறைய பல அனுபவங்கள் நான் நேரடியாக இறைவனோட அனுக்கிரகத்தால் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இறைவனையே நேரடியாக பார்த்துட்டு இருக்கேன். அது சொன்னால் நம்ப மாட்டீங்க நீங்கள். சில பேர் வந்து நம்பிக்கையே வச்சு அதை செயல்படுத்தி பண்ணலாம். அதாவது அந்த ஒரு செகண்டில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பல விஷயங்கள் நடக்குது. என்ன கொஞ்சம் பொறுமை காக்கணும், நம்பணும். 24 மணி நேரம் சிந்தனைகள் அதிலேயே ஓட்டத்தில் இருக்கணும். நீங்கள் மதியானம் கூட ஒரு சின்ன கனவு கண்ட தூக்கத்திலே ஒரு சின்ன ஒரு அரை மணி நேரம் தூக்கத்தை போட்டப்ப சொன்னப்ப ஒரு சின்ன கனவு கண்டேன். அதில் கூட இறைவன் சம்பந்தமாக தான் எல்லாமே இறைவன் சம்பந்தமாக தான் ஓடிட்டு இருக்கு. ஆனால் எந்த ஒரு கனவுமே வந்து நிலைச்சு நிற்க மாட்டேங்குது. முன்னாடியெல்லாம் வந்து அப்படி இப்படி இருக்கும், இப்போல்லாம் அப்படி இருக்க வேலை கிடையாது. இறைவன் சம்பந்தமாக அப்படியே சிந்தனைகள் வந்து அவனை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறதுனால அவரோட சிந்தனைகள் தான் நமக்கு அதிகமாக ஓடிட்டே இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. புரிய மாட்டேங்குதுன்னு சொல்ல, அந்த ஒரு இறை நம்பிக்கையிலேயே அதிலே இருக்கிறதுனால அந்த ஒரு அவருடைய பற்றி சிந்தனைகள் அப்படியே வந்து அப்படியே மறைஞ்சிருது. நம்ம அதுக்கப்புறம் ஒன்றும் ஸ்டெப்பு இல்லை போல இருக்கு. அது என்னன்னு தெரியல. சில பேர்லாம் கனவு கண்டா அப்படி இருந்திருக்கு இப்படி இருந்திருக்கு சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அப்படி தெரிய மாட்டேங்குது. காரணம் நம்ம அதுக்குள்ளாரே இருக்கிறதுனால நமக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. அப்படியே கனவு கண்டாலும் அந்த ஒரு செயலோடு அது முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அடுத்த நொடி மாறிட்டே இருக்கு. அந்த இந்த நம்ம செயல்கள் ஒன்று ஒன்று மாறிட்டே இருக்கப்பறம் அடுத்த நொடி மாறிட்டே இருக்கு. எதிர்பாராததை எதிர்பாருங்கள், அதுதான் வந்து இறைவனோட செயல். நாம் இப்போ அம்மா உங்களுடைய நீங்கள் வர பணம் வரச்சு அந்த சப்ஜெக்டே விட்டுருங்க. நீங்கள் எப்போதும் போல் இறைவனை நாடுங்கள். காலையில் ஏஞ்சி எப்போதும் போல் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், அதுபடி ஓம் ஸ்ரீ குபேர கணபதி, மகா கணபதி, ஓம் கணபதி, கண் கணபதி, மகா கணபதியோட அருள் வந்து அந்த மந்திரத்தை சொல்லி அதுக்கப்புறம் 108 முறை சொல்லுங்கள். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னத்தை வாழ்ந்து நாம் இறைவனுக்காக இந்த இதை கூட செய்யலைன்னா வேறு என்ன தியாகம் செய்ய போகிறோம் சொல்லுங்கள். விளக்கேற்றி வச்சுட்டு 2 டம்ளர் தண்ணி வச்சுட்டு இதை சொல்லிகிட்டே இருங்க. அதை வந்து நீங்கள் ஒரு கடமை மாதிரி செஞ்சுருங்க. அதை பற்றி கவலைப்பட, இது செஞ்சால் இந்த நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இது செஞ்சாதான் கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் விட்டுருங்க. எந்த ஒரு செயலும் நம்ம தூக்கி போட்டுருணும். தூக்கி போட்டு நீ நடத்து உன் நாடகத்தை, உன் நாடகத்தில் நான் ஒரு கதாபாத்திரம், நான் ஒரு நடிகன், நீ ஒரு காலத்தை வெல்கின்ற ஒரு டைரக்டர். கடவுள் வந்து ஒரு டைரக்டர் தான். அவர் எப்படி நடத்தாலும் நடத்திட்டேன். நான் என்னுடைய கடமை நான் செய்கிறேன். இப்போ என்னோட காணொலிக்கு சில பேர் வருவாங்க, வராமல் போவாங்க. அதுக்காக நான் என்னுடைய பணியை நான் வந்து விடவே இல்லையே. இந்த நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்துல உங்கள் திருநாவுக்கரசன் எனக்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பை நான் கப்புன்னு பிடிச்சிக்கிட்டேன். அதிலே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆண்டவ புண்ணியத்தில் ஒரு நாள் கூட இது வரலும் மிஸ் ஆனது கிடையாது. அதுதான் வந்து இறைவன் எனக்கு நான் நன்றி சொல்கிற கடமைப்பட்டுள்ளேன். வாழ்க்கையில் பலவிதமான சோதனைகள் ஒரு மனிதனுக்கு எப்படியாவது ஒரு நாள் இடையூறு வரதான் செய்யும். நேற்று கூட முந்தா நாள் பாண்டிச்சேரி போயிட்டு ஒரு அட்மிஷன் விஷயமா போயிட்டு வந்தேன் எனது மகனுக்கு. அப்படியும் இரவு 9 மணிக்குள்ளார வந்து இந்த செயலை செய்யணும்னு இறைவனோட விதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அப்படியே காலையில் நான் வீடியோ எடுத்து சாயந்தரம் எப்போதும் போடலாம். ஆனால் நான் காலையில் ஏஞ்சி அதுக்கு உண்டான முயற்சியெல்லாம் ஆனால் வேணான்ட்டார். அது இறைவன் வந்து வேணான்னு சொல்லிவிட்டார். நீ பார்த்துட்டே எப்போதும் அப்படியும் கூட அப்படியே திருவண்ணாமலை ப்ரோக்ராம் இருந்தது, பௌர்ணமி. அதுக்குண்டான ஆயத்தத்தோட மனசுகள் என்ன நடக்குதுன்னு அங்கே போய் முடிவு எடுத்துக்கலாம்னு பார்த்தா அங்கேயே வந்து லேட் ஆகிட்டு அது சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை இருந்து சரி இறைவன் திருவண்ணாமலைக்கு அடுத்த மாதம் என்னுடைய ஒரு நோக்கம் என்னென்னா பல அன்பர்களோட நான் வந்து பயணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது நிச்சயம் எல்லா வல்ல இறைவன் அனுக்கத்தோடு நடக்கும். பல அன்பர்களோட எல்லாம் வல்ல நேயர்களோடு இறைவனின் அனுக்கிரகத்தோடு செயல்படலான்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கு அவன் வேணா பல பேர் வந்து நேரடியாக பேசணும், நேரடியாக செயல்படணும்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம அதுக்கு உண்டான பணிகளை விரைவில் அருள் புரிவாருங்கிற எண்ணம் இருக்குது. ஏன்னா எல்லாருடைய கால சூழ்நிலையும் பார்க்கணும். நம்ம வந்து சுயலாபத்துக்காகவோ அல்லதுக்காகவோ அவங்கள கூப்பிட்டு வச்சுட்டு சங்கடப்படுத்தக்கூடாது. இறைவன் கோயிலில் ஒரு கோவிலில் அனுக்கிரகம்.
அது எந்த ஊர் எந்த தேதி என்பது எல்லாம் வல்ல இறைவனத்தோட கூடியவர்கள் இறைவன் அருளாட நிச்சயம் நல்லது நடக்கும். பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். காணொலியில் நம்மளுடைய செயல்பாடுகள், இப்போ ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்தும் போது அதன் மூலமாக பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கம்பக்கண் கணபதையே வரவரத சர்வஜனமே அசமானே ஸ்வாகாத். ஓம் அவுங்கிலி சவுலின் காயமணி கரிமோன்னா நீலிமிக சாமலச மன்னாடிய மீதம் முதல்வை வாவா ஸ்வாகாத். ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் க்ளீங் சவும் தீபிகா தேவியே வாவா வசி வசி ஹூமர் ஸ்வாகாத். எல்லாம் வல்ல இறைவனோட மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு இந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் உன்னோட அருள் கிடைத்திட பிரார்த்திக்கிறேன் என்பதை விட ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு என்ற நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். நிச்சயம் இன்று நாளைய நாள் சுப நாள் தான். நாளைக்கு அவன் அருளால் அவன் தாள் வணங்கி நாலா நாளைக்கு எல்லாம் வல்ல மகா கணபதி ஓம் கூட சங்கட சதுர்த்தி வருது. அடுத்தது மிகப்பெரிய சதுர்த்தி வருது. இப்படி இந்த மாதம் பூராவுமே எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள். நம்மளால் எதுவும் செய்ய முடியலனாலும் ஓம்னு என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லி, ஓம்னு பிரணவ மந்திரத்தை சொல்லி நிச்சயம் இன்முகத்தோடு எப்போதும் சிரித்த முகத்தோடு மனக்கவலை இல்லை, மனக்கவலை எல்லாம் இறைவனிடம் விட்டு விடுங்கள். அவன் பார்த்துக்குவான் என்ற நம்பிக்கையோடு விட்டு விடுங்கள். நீங்கள் உங்கள் பணியை தொடர்ந்து செய்தால் உங்களுடைய கவலைகள் நிச்சயமாக நீங்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், நமக்கு இல்லை, நமக்கு தான் பிரச்சனை இருக்குது, மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். லோகத்தில் 100க்கு 80% பேர் பணம் வச்சிருக்கிறவனும் நிம்மதி இல்லாமல் தூங்கிட்டு தான் இருக்கான். இன்றைக்கி பாருங்கள், நேற்று ஒரு செய்தி வர நான் பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது. சமூகத்தில் ஒரு பெரிய ஆள் வந்து இறைவனை வந்து சில விஷயங்களை சொல்லும்போது கண்மூடித்தனமாக பேசுகிறாங்க. ஏன்னு தெரியல, அவங்க நாக்கில் வேற ஏதாவது பூந்துட்டா, ராகுக்கு எது உள்ளார பூந்துட்டாரான்னு தெரியல. எதுக்காக பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல. இதுதான் வந்து கிரகத்தோட சரியில்லைன்னு அர்த்தம். இந்த அவப்பெயர் வர்றதுக்கு காரணம் கிரக சூழ்நிலை சரியில்லாமல் வந்தால் அவப்பெயரும் கண்டிப்பாக வந்து தீரும். அது அம்மாவுக்கே தெரியும். நம்மளோட பேசுகிற வார்த்தைகள் ஒன்று ஒன்றும் நம்ம அறிவாளித்தனமாக நினச்சிக்கிறாங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து மக்கள் கேட்டுருவாங்க கேட்டுருவாங்க எடுபடுன்னு. அது கிடையவே கிடையாது. இறைவனை பற்றி யார் இகழ்ந்து பேசினாலும் அதுக்கு உண்டான மக்கள் வந்து பொங்கி எழுந்தாங்கன்னா அது எங்கேயுமே காணா போயிடும்.
கொஞ்சம் எனக்கு கூட காலைல ரொம்ப வேகமாக தான் வந்தது. ஆனால் நம்ம அந்த ஸ்தானத்தில் இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்சது அதுதான் சொல்லிட்டு நம்ம வந்து போயிட்டுருக்கணும். வேறு என்ன பண்ணுறது, நமக்கு அவருக்கு தெரிஞ்சது அதுதான். இதுதான் வந்து நம்முடைய செயலில் ஒன்று ஒன்றும் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நாம் நம்ம செய்ய வேண்டிய கடமையை செய்து கொண்டு இருப்போம். யார் எதை பற்றி சொன்னாலும் நமக்கு கவலை இல்லை. நாம் ஒரு இறைவனோட வழியில் பிராணித்து கொண்டு இருக்கிறோம். ஒரு பிரயாணத்தில் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பஸ்ஸில் ஒரு டிரைவர் கண்டக்டர் வர மாதிரி நாம் அந்த பேசஞ்சர் மாதிரி பிரயாணத்துக்கு கொண்டு இருக்கிறோம். இறைவனோட அணுக்கிற முறை அது வழியில் நேராக போயிட்டுருக்கோம், சேர்ந்துகிட்டே இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த நம்பிக்கையில் நம்ம தான் போயிட்டுருக்கோம். இன்றைய செயல்பாடுகள் இப்போ ஒரு சின்ன ஒரு பாட்டு இது தேவாரத்தில் ஒரு இது எடுத்து வச்சேன். திருமயிலாப்பூர். இன்னைக்கு காலையில் திருவண்ணாமலையை பற்றி சொன்னேன். இப்போ திருமயிலை, திருநீலகண்டம், திருச்சாய்க்குடி, திருமயிலாப்பூர், திருமயிலாப்பூர் தேவாரத்தை பற்றி ஒரு சில 2 வரி தான், ஒன்றும் அதிகமாக நான் வந்து உங்களை சொல்லலை. தினம் வந்து ஒரு சில நொடிகள் தேவாரம் படிக்கலான்னு கேட்டாலே போதும், தேவாரத்தை கேட்டாலே போதும், அவனோட அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற எண்ணத்தோடு ஒரு அன்பரில் இது ஒரு பெரிய ஒரு மாறி போச்சு. இப்போ திருக்கைலாயம், இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். தேவார திருவாசகத்தில் வர்றது, தேவாரத்தில் வர்றது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது கேட்கும்போது படிக்கும்போது நல்லாயிருக்கும். பாட்டாக பாடும்போது நான் பாடுறேனா படிக்கிறேன்னா எனக்கே தெரியாது. இருந்தாலும் இறைவன் அனுகிரகத்தோட நான் வந்து பாடுறேன். இறைவனை போற்றி திருவடிகள். திருக்கைலாயம், திருத்தாண்டகம், திருச்சிற்றம்பலம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி. வேற்றாகி வின்றாகி நின்றாய் போற்றி, மீளேமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. எப்படி ஒரு சிறப்பான ஒரு தேவாரத்தில் இப்படி ஒரு பாட்டு, எப்படி ஒரு மனம் அமைதியாக எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் அவன் செயல், எல்லாம் வந்து இதோட இந்த தேவாரத்தை 2 வரிகளோட முடியும். ஏன்னா உங்களுக்கும் ரொம்ப போர் அடிக்கக்கூடாது, கேட்குற உங்களுக்கும். ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து இனிமையாக சொல்லி அதோட அவங்களும் பாலிசியாக இருக்கணும். அதுக்காக தான் உங்களோடு மக்களோடு மக்களாய், உங்களோடு உங்களோடு உங்களாய் தான் நான் வந்து பயணிக்கவே விரும்புகிறேன். நான் ஒன்றும் அதிசய பிறவி அல்ல. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி காணொலியை நாம் பார்க்கும்போது நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு அவர்களுக்கு இறைவன் அனுக்கிரகம் கிடைக்க வேண்டி அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். மேலும் எனது மீண்டும் காலை நேரலை காலையில் இனிமேல் கிடையாது. இனிமேல் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் காலையில் நேரலை. எப்போதும் போல் மாலையில் நேரலை உண்டு. மாலையில் 8 to 9 நிச்சயம் நேரலையில் இருப்பேன். கருவாங்கி அம்மா கவலைப்படாதீங்க. மனசை ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மனசை வந்து இறைவன்ட்ட ஒப்படைச்சிட்டு உங்கள் பணியை பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்காகத்தான் என்று இறைவன் அருள் பாலிச்சுக்கிறான். அதனால் நீங்கள் முடிந்தவரை நல்லதே நினைப்போம். கொஞ்சம் முன்ன பின்ன காலதாமதமாகும். நிச்சயம் உங்களுடைய எண்ணங்களுக்கு உங்களுடைய கணவருடைய பொருளாதாரம், பணம், அவருடைய பணம் கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப வந்து சேரும். இனிமேலாவது அது ரொம்ப கவனமாக இருங்கள். உங்கள் மகன் மருமகள் வருகிற வருங்காலம் வேலை கிடைத்திருக்கும் என்று நம்ம வேலை கிடைக்கட்டும். நல்ல வேலைக்கெல்லாம் இன்டர்வியூக்கெல்லாம் போனான்னு சொன்னீங்க, அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. அதுவும் அவன் செயலே. காலங்கள் எல்லாம் பதில் சொல்லும். நிச்சயம் நல்லது நடக்கும். புதியதாக வந்தவர்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் வல்ல இறைவனோட அருள் பெறுங்கள். நம்முடைய காணொலிக்கு பல பேர் இன்று சனிக்கிழமை ஓய்வு எடுத்து கொண்டிருப்பதால் மீண்டும் நாளை சந்திப்போம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.